இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து ஒரு room tour தான் போட போகிறோம். இது வந்து பிள்ளைங்க வந்தால் தங்குற ரூம்பு. வாங்க ரூமுக்குள்ளே போகலாம். இது வந்து இந்த ரூம்போட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து. இதுக்கு வந்து செவத்தில் வந்து வால் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா கபோர்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீரோ வச்சுருக்கோம். மேலே வந்து இந்த சைடில் ஏசி ஃபிட் பண்ணியிருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த பக்கம் ஒரு ஹேர் ட்ரையரு, இந்த ஃபேனு இந்த மாதிரி இந்த இடத்துல மாட்டி வச்சிருக்கு. இந்த கட்டிலோட அளவு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறே முக்கால், ட்ரிபிள் காட்டு கட்டில். அதனால பத்துக்கு பத்து ரூமில் அளவா சரி போதும் அப்படின்னு ஹால் வந்து பெருசாக இருக்கணுன்றதுக்காக ரூம்பு வந்து இந்த அளவு தான் போட முடிஞ்சுச்சு. வந்து இந்த இந்த பீரோவுக்கு வந்து இது ஒரு கண்ணாடி இருக்குங்கன்னா, ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. நின்று தலை சீவுறது, ட்ரெஸ் மாத்துறதுன்னு வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால அங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த பீரோ ஃபுல்லாக என்னோட சேலையை தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த பீரோ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரோட பீ ட்ரெஸ்ஸுகள்லாம் இதில் வச்சுருக்கேன். அந்த பாக்ஸில் பூரா வே பூரா வேஸ்ட்டுங்க. இது பூரா சட்டை, இந்த இதில் வந்து பேண்ட்டு, இது பூரா அவரோட சட்டைங்க. இது பூரா இன்னர்ஸு, கைலி, துண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அவரோட பட்டு வேஷ்டி, சட்டை இதுகெல்லாம் இந்த இருக்குது. ஒரு பீரோ ஃபுல்லாக அவருக்கு, இன்னொரு பீரோ ஃபுல்லாக எனக்கு. இந்த சைடு ஃபேன் ஒன்று மாட்டியிருக்கோம். எப்பயாவது ஏசி வந்து வேணான்னு நினச்சோம்னா இந்த சைடு ஃபேனை போட்டுக்கிடுவோம். அது நம்ம பெட்டுக்கு நேராக வந்து காற்று வரும். ரிமோட்டில் ரிமோட்லேயே ஆன் பண்ணிக்கிறலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு இந்த இது வந்து ரெஸ்ட் ரூம்பு. இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு. இந்த சைடு ஹீட்டர் மேலே போட்டிருக்கோம். அந்த ரூமுக்கு வந்து அந்த பக்கம் பாத்ரூம் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பூரா பால் சீலிங் பால் சீலிங் பண்ணியிருக்கோம். இப்போ ரூம்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இது வந்து வாயு மூலை பெட்ரூமு. நான் அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து கன்னிமூலை பெட்ரூம்பு டூர் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.